எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் செய்த தவறை திரும்ப திரும்ப செய்வது ஏன் தெரியுமா? சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அது ஒரு ஒரு மினிட் வீடியோ. அதில் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டோம். இது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் நல்லா இருக்கும்ன்றது தான் இந்த வீடியோட நோக்கம். அதாவது நம்ம மனசு நல்லது எது கெட்டது எது இதுக்கு இடையில ஆக்சிலேட் பண்ணுறது கிடையாது. சென்ஸுக்கும் நான்சென்ஸுக்கு இடையில தான் அது ஆக்சிலேட் பண்ணுது. இந்த காரணத்தினால தான் ஒரு தவறை மீண்டும் மீண்டும் சேரும். எல்லாமே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து பேசும்போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், நான் வந்து டீ குடிக்கிறது மட்டும் ஒரு கணக்கு இல்லாமல் குடிப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு பத்து டீ கூட குடிப்பேன் நான். இப்போ ஒரு டீ குடிச்சிட்டு ஒருத்தர்கிட்ட கதை பேசிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்பி ஒரு ரினியூ டீ குடிக்கலாமான்னா ஆ குடிக்கலான்னு நான். என்னோட ஐடியா அது. பொதுவாக எல்லாரும் டீ குடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்குது அப்படின்றது தான் அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரு காரணம். ஆக்சுவலாக சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் சோர்வடையும் போது நமக்கு வந்து ஒரு என்சைம் வந்து பிரெயினுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கும். டயர்ட் ஆயிடுச்சு, நீ வந்து சாப்பாடு சாப்பிடு, இந்த மாதிரி ஏதோ ஒரு மெசேஜ் கொடுக்குது. டயர்ட் ஆயிடுச்சுன்ற ஒரு மெசேஜ் வந்து அது மூளைக்கு கொடுக்கும். இந்த டீ குடிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெசேஜ் பிரெயினுக்கு போதில்ல அதை அது கட் பண்ணிடுது, அவ்வளோதான். நம்ம டயர்ட் ஆகுறது டயர்ட் ஆகுறது தான். இந்த டீ குடித்த போது அது அரை மணி நேரமோ ஒரு மணி நேரத்துக்கோ இந்த மெசேஜ் போகுது பார்த்தீங்களா, அந்த என்சைம்லேருந்து மூளைக்கு அது கட் பண்ணப்பட்டதுனால நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்குது, அவ்வளோதான். இந்த டீ வந்து ரியலாக ஒரு சுறுசுறுப்பெல்லாம் கொடுக்கறது கிடையாது. அப்போ நம்ம உடலில் ஒரு என்சைம் அதோட வேலை பண்ணுறதை நம்ம தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கோம்னு அர்த்தம். அப்போது இந்த விஷயம் எனக்கு தெரியாதான்னு தெரிஞ்சதா தான் யூடியூப்ல சொல்கிறேன். அப்போ நம்ம ஏன் அதை பண்ணுறோம்? அதுதான். அப்போ சென்ஸ் என்ன, ரியலா டீ வந்து ஊக்கம் உற்சாகம் கொடுக்கறது கிடையாது. மூளைக்கு போகக்கூடிய ஒரு என்சைமை கட் பண்ணி ஏமாத்தி ஏமாத்துற வேலை தான் பண்ணுது. நான்சென்ஸ் என்ன, டீ குடிச்சா ஒரு ஊக்க உற்சாகம் கிடைக்குதுன்னு நம்புறது. நம்ம அந்த தப்பை திரும்ப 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 பண்ணிருக்கேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். கரெக்டா? அப்போ நமக்கு எது சென்ஸு எது நான்சென்ஸ்ன்னு கூட சில டைம் பிரிச்சு பார்க்க தெரியல. இத்தனைக்கும் ரைட்டு ராங்க கிளியரா தெரிஞ்சிருந்து கூட. கரெக்டா? ஒரு நாளுக்கு ரெண்டு டீ குடிங்க, காலங்காத்தால ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ குடிங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரே நாள் பத்து டீ எல்லாம் குடிச்சிங்கன்னா புரியுதுங்களா? அப்போ நம்ம ரைட்டு ராங் தெரிஞ்சிருந்தும் நம்ம ரைட்டு ஏன் பண்ணலை? ஏன்னா ரைட்டு ராங் படி நம்ம வாழ்றது கிடையாது. நம்ம வந்து சென்ஸுக்கும் நான் சென்ஸுக்கு இடையில தான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், புரியுதுக்கா? நாலஞ்சு எக்ஸாம்பிள் சொல்லும்போது நல்லா இருக்கும். கோவம். நீங்கள் ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கீங்க, மேனேஜராக இருக்கீங்க, இல்லை முதலாளியாகவே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கீழே ஒரு பத்து பதினஞ்சு பேர் வேலை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலை வாங்கணும்னா அவனை திட்டி மிரட்டி கோவப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணாதான் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து ஒரு சிஸ்டம் ஏற்படுத்தியிருப்போம். அந்த டைம் வந்து நம்ம கீழே வேலை பண்ணுறவங்க நம்ம சம்பளம் கொடுக்கறதுனால பயந்து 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 வேலை பண்ணுவாங்க, பண்ணியிருப்பாங்க. அப்போ இதுதான் கரெக்டான சிஸ்டம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மை என்ன? பரமாத்மா ராஜயோகத்தில் சொல்ற கோபம்ன்றது ஒரு விகாரம். அது வந்து உங்களையும் கொன்னுடும், அடுத்தவங்களையும் கொன்னுடும். கொன்னுடும்ன்றது காயப்படுத்திடும். கரெக்டா? இப்போ வேலை பண்றவங்க நம்ம கோவப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கோவப்பட்ட உடனே அவங்க பயந்த மாதிரி நடிச்சு வேலை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இல்லாத டைம் வேலையே பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம தான் இல்லை இல்லைங்க, ஓபி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் அன்புல சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை கேட்கவும் செய்வாங்க, ப்ரொடக்ஷன் வந்து பல மடங்கு கொடுப்பாங்க. கோவப்படும்போது என்ன பண்ண, அந்த டைம் வேலை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஆக்ட் பண்ணுவாங்க, அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி கம்மியாக தான் இருக்கும். இது நமக்கு தெரியாதானே? எல்லாருக்கும் தெரியும். அப்பவும் கோவப்படுறாங்க. கேட்டா என்ன, இப்படி பண்ணாதாங்க நடக்கும், ரெண்டாவது எனக்கு அந்த பழக்கம் இருக்குங்க, அதை மாற்றிக்கவே முடியலங்க அப்படின்றாங்க. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும், கோவப்படுறவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சென்ஸ் என்னன்னா கோவப்பட்டா காரியம் நடக்கும். ஆக்சுவலாக நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, கோவப்படுறது வந்து காரியத்துக்கு நான் ஆகாதுன்றது இல்லையா? கோவப்படுறது வந்து நான் சென்ஸ்ன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் கோவப்படுறோம், கோவப்பட்டு தான் இருக்காங்க. இங்க வந்து நல்லது கெட்டது அந்த இதுல வர்றது இல்லை. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? திரும்ப திரும்ப நடக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நிறுத்தத்துக்கு என்ன வழி? இப்போ நல்லது கெட்டதுன்ற பேர்ல பண்றது இல்லை, சென்ஸுக்கும் நான் சென்ஸுக்கு இடையில பண்றோம், நான் சென்ஸையே பண்ணின்னு இருக்கோம். அப்போ சென்ஸா பண்றதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ ராஜீவ் என்ன சொல்றதுன்னா, மனசு வந்து நாலு வகையான தாட்ஸ் கொண்டு வருது. நல்லது, கெட்டது, தேவையானது, தேவையில்லாதது. நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா நல்லதும் தேவையானதும் வந்து சென்ஸ்ல கொண்டு வந்துடலாம், கெட்டதும் தேவையில்லாததும் நான் சென்ஸ்ல கொண்டு வந்துடலாம். அப்ப நாலு வகையான எண்ணங்கள் வருது, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடுறோம். ஏன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போறோம்னா நம்ம ஆத்மால இருக்கிற புத்தி பவர்ஃபுல்லா இல்லைன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன? பரமாத்மாவை நினைவு செய்ய செய்ய செய்ய, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்ய செய்ய ஆத்மால இருக்க புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆக மனசு கட்டுப்படும் போது சென்ஸான காரியங்கள் தான் நம்ம செய்வோம்.
இதுக்கு என்ன ப்ரூஃப்? என்ன ப்ரூஃப்? ப்ரூஃப் என்னன்னா, இப்போ நான் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பயங்கர கோபக்காரன் நான். எக்ஸ்பெஷலி நீங்கள் சிவனை பற்றி தப்பாக என்கிட்ட பேசுனீங்கன்னா, என் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அடி வாங்குவீங்க. நிறைய பேர் அடி வாங்கியிருக்காங்க. அதோட ராஜயோகத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி, ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறமும் ஒரு சரண்டர் பதிலாக அடிக்கலாம் போயிருக்கேன் நான். எங்கே சேவைக்கு அவங்க அவங்க குந்தகம் விளைக்கிற மாதிரி தெரியும் போது அடிக்கலாம் போயிருக்கேன் நான். அப்ப நான் அவ்வளோ கோவக்காரன் நான். இப்போ பதினஞ்சு வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றேன். பரமாத்மா டெய்லி சொல்றாரு, கோபம் ஒரு விகாரம், கோபம் ஒரு விகாரம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி அடிக்கலாம் போறோம் இல்லையா, அப்போ பரமாத்மா வானிலை சொல்லிட்டாரு, நீ எல்லாம் வந்து எனக்காக வந்து பஞ்சாயத்துல இறங்கி சண்டை சச்சரவு போகணும்னு அவசியம் கிடையாது, என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ இந்த மாதிரிலாம் ரொம்ப ஆக்ரோஷமா போக வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு பரமாத்மா சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தான் இப்போ எப்படி தெரியுமா இருக்கும், புத்தம் சரணம் கச்சாமி. இன்னைக்கும் ஒருத்தர் ஏதாவது சொல்லும்போது கோபம் வருது, அவங்கள கோவத்துல திட்டுறதோ இல்லாட்டி கையில் ஓங்குறதோ பண்றது கிடையாது. அப்போ நமக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்கா இல்லையா இந்த பதினஞ்சு வருஷத்துல? என்ன மாதிரி மாற்றம்? நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி ஏன் ஆத்மாவுக்கு ஒரு சக்தி வந்திருக்கு. நான் சொல்ல, இவருக்கு அறிவு கொடுப்பான்றோம். யாராவது ஒருத்தர் இறைவனே நமக்கு முன்னாடி தப்பா பேசினான்னா அவனுக்கு அறிவு கொடு, அவன் உன்னை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு சக்தி கொடு அப்படின்னு கனெக்ட் பண்ணிட்டு வெளியே வந்துடும். அப்போ இந்த நினைவு பண்ண நினைவு பண்ண நமக்குள்ளே ஒரு பரிணாம வளர்ச்சி வருதா இல்லையா? இதுக்கு அர்த்தம் வந்து பிரேமானந்த நாராயணன் வந்து நூத்துக்கு நூறு கோவத்தை குறைச்சிட்டாருன்றது கிடையவே கிடையாது. ஆனா பெரிய அளவுக்கு கோவத்தை குறைச்சிட்டாருன்றது உண்மை உண்மை. ஏன்னா அது எனக்கே தெரியுது. இப்பெல்லாம் நீங்க ஃபோன்ல பேசும்போது நீங்க சிவன் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, முன்னாடியெல்லாம் பயங்கரம் அப்படி பீக்கில் கோவம் வரும். இப்போ அதெல்லாம் வர்றது இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு விட்டுருவேன் நான். எனக்கு அவரே பரமாத்மா என்ன சொல்றாரு, என்னை பார்த்து எனக்கு தெரியும், நீ ஏன் எனக்காக வந்து ஆக்ரோஷப்படுற, நீ வந்து உனக்கு ஏன் புதுசு புதுசாக கணக்கு வழக்க உருவாக்கிக்கிற, நீ ஏன் பாவத்தை உருவாக்கிக்கிறேன்னு பரமாத்மா சொன்னதுக்கப்புறம் நான் அதை குறைச்சிட்டேன். அப்போ இதுதான் சொல்யூஷன். சொல்யூஷன் என்ன? மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவை தந்தை நினைவு செல். வேற ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமே. பெண்கள் வீட்டில் உட்காந்துன்னு சீரியல் பார்க்குறாங்க. அதில் என்ன ஆகுது, டைம் போகுது, அது வேஸ்ட் ஆகுது, இருந்தாலும் பார்க்குறாங்க. அப்போ அவங்கள கேட்டிங்கன்னா என்ன விளக்கம் தருவாங்க தெரியுமா? ஆண்கள் வந்து வெளியெல்லாம் போகிறாங்க, வேலைன்னு போகிறாங்க, பிஸ்னஸ்ன்னு போகிறாங்க, நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இதே வீட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகுமா, அதனால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் டிவி சீரியல் பார்த்துக்கிறோம். இது ராஜயோகிகளே பார்க்குறாங்க. ஆனால் ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாரு?
நாவல் படிக்காதீங்க, சீரியல் பார்க்காதீங்க, இப்படிலாம் சொல்றாரு. அப்ப நம்ம என்ன விளக்கம் கொடுக்குறோம் அதுக்கு? அவருக்கு என்ன, சாந்தி தாமத்தில் ஒளி புள்ளியா உட்காந்துக்கிறாரு. நம்ம இந்த உடல்ல நடிச்சாகணும்ல, நமக்கு ஒரு பிரேக் வேணும்ல, நமக்கு ஒரு சேஞ்ச் வேணும்ல. காலம் இருந்து சாயந்தரம் வரைக்கும் இதே அடுப்படியில சமைச்சுக்கின்னு உட்காந்துன்னு குழந்தைங்களை பார்த்துக்கின்னு நமக்குன்னு ஒரு என்டர்டெயின் வேணாமா? அவர் என்ன வேணா சொல்லிட்டு அப்ப நான் இதை பண்றேன். அப்ப என்னாச்சு, இங்க சென்ஸ் நான் சென்ஸ் கூட தான் இருக்கு, நம்ம நான் சென்ஸ் எடுத்துக்கிறோம். ஏன்? ஆத்மால சக்தி இல்லை. புரியுதுங்களா? இதனாலதான் நம்ம திரும்ப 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 தவறுகள் செய்துட்டே இருக்கோம். நமக்கு கரெக்ட் எது தப்பு எதுன்னு தெரியாது தெரியும், ஆனாலும் நம்ம நான் சென்ஸ் தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னா மனசு வீக்கா இருக்கு. இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து துரியோதனன். மகாபாரதத்தில் வரக்கூடிய துரியோதனன். திருதராஷ்டிரர் இருக்கார் இல்லையா, இவரோட அப்பா. அவர் வந்து ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு, நீ வந்து பகவத்கீதை வந்து அர்ஜுனனுக்கு சொல்றல்ல, இது நல்லது, இது கெட்டது, இது தர்மம், இது அதர்மம்னு சொல்றல்ல, இது ஏன் நீ என் பையன் சொல்லி கொடுக்க கூடாது? என் பையன் திருந்திட்டா இந்த பிரச்சனையே இல்லையே, எல்லாரும் நல்லா இருப்பாங்களே, எல்லாரும் சுபிக்ஷமா இருப்பாங்களே அப்படின்னு. அப்ப ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஆமா நான் அர்ஜுனனுக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இவனுக்கு தான் சொல்ல வந்தேன். அதுக்கு உங்க பையன் என்ன தெரியுமா சொன்னான்? துரியோதனன் சொன்னா, எனக்கு நல்லது எது கெட்டது எது தெரியும் தெரியும், நீ எனக்கு எடுக்க வேண்டிய கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் இப்படிதான் இருப்பேன். இப்போ நம்மளும் அப்படி தானே இருக்கோம். கோபம் வந்தா நியாயப்படுத்தி பேசுறோம், நியாயப்படுத்தி பேசுறோம். நான் டீ குடிக்கிறேன், நிறைய டீ குடிக்கிறேன், ஓ என்ன சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது அது யூஸ் ஆகுது. ஆக்சுவலாக அது சுறுசுறுப்பாக வச்சுக்கலன்னு எனக்கும் தெரியும். டீ குடிக்கிறத விட்டுறமா என்ன? இல்லை இல்லை. அப்போ சென்ஸை பிக்கப் பண்றதுக்கு பதிலாக நம்ம நான் சென்ஸே பிக்கப் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் திரும்ப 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 தவறு நடக்குது. வேற ஒரு சென்ஸான விஷயம் என்ன, ராஜயோகம் சொல்றது என்ன, பற்று வைக்காதீங்க. அப்பா மேல, அம்மா மேல, மனைவி மேல, குழந்தைங்க மேல. டிராமால இவங்க உங்க கூட நடிக்கணும்னு ஒரு பாட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை புரிஞ்சு நடந்தீங்கன்னா நீங்க பற்றுல போய் கஷ்டப்பட மாட்டீங்க. இது யார் சொல்றது? ராஜயோகம் சொல்லுது, பரமாத்மா சொல்றாரு. நம்ம எப்படி இருக்கோம்? இருந்தாலும் என் அப்பா, என் அம்மா, என் மனைவி, என் குழந்தை, இவங்களுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா அப்படியே மனசு ஒடிஞ்சு உட்காந்துறோம் ஒரு இடத்துல. அப்போ என்ன சொல்லுவாங்க, நான் எங்க அப்பாவை அம்மாவை விரும்புறது தப்பா, என் மனைவி விரும்புறது தப்பா, என் குழந்தைங்க மேல பாசம் காட்டுறது தப்பா, இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க? அதை நம்ம ஜஸ்டிஃபை பண்றோம். அப்புறம் இவங்களை இழந்துட்டா நம்ம உட்காந்து அழறோம் பாரு, ஒரு வருஷம் ஒரு வருஷம் கூட அழறவங்க இருக்காங்க. அப்ப என்ன, சென்ஸுக்கு நான் சென்ஸுக்கு நான் சென்ஸ் தான் எடுத்துக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மனசு ரொம்ப வீக்கா இருக்கிறது, புத்தியும் வீக்கா இருக்கிறது. புத்தி வீக்காச்சுன்னா மனசு ஏனோ தானோ நடந்துக்கும்.
ஒரே வழி மன்மனா பவ. தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை நினைவு செய்யும் போது தான் புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆகும் போது தான் மனசு கட்டுப்படும். மனசு கட்டுப்படும் போது தான் இது சென்ஸாக நடந்துக்கும். சென்ஸாக நடந்துக்கும் போது கரெக்டான விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.